வணக்கம் and welcome to Fantasy Cricket Today. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Dream11ல பிரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி அதே பிரைவேட் கான்டெஸ்ட்டை வேற ஒரு இடத்துலையும் வந்து நம்ம கிரியேட் பண்ணலாம். அதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் then நம்மளோட கம்யூனிட்டி பேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ that நீங்கள் அந்த போலை பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு அதில் நீங்கள் ஓட் பண்ணுங்கள். ஸோ that அது மூலமாக எனக்கு உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றது ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேட்ச்சுக்கு பிரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இந்த பர்டிகுலர் ஆப்ஷனை வச்சு நம்ம கிரியேட் பண்ணோம் பிரைவேட் கான்டெஸ்ட். அதே மாதிரி அந்த மேட்ச்க்கு இன்னொரு பிளேஸ்லேருந்து கூட நீங்கள் வந்து பண்ணலாம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த கான்டெஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை ஜஸ்ட் டேப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிரியேட் அ கான்டெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணியும் வந்து நீங்கள் பிரைவேட் கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு வேரியஸ் பிளேஸில் கான்டெஸ்ட் டேப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கிரியேட் பண்ணிக்கலாம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை ஜஸ்ட் டேப் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எந்தெந்த குரூப்லலாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அந்த குரூப்பில் வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். பேசிக்காக சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பிரைவேட் கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணும். அந்த பிரைவேட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குரூப்புக்கு அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படும் கிரியேட் பண்ண உடனே. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பார்க்க போகிறோம். ஸோ that ஏதாவது ஒரு குரூப்புக்குள்ளே நீங்கள் இருக்கிற ஒரு குரூப்புக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லைக் சேலஞ்ச் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை ஜஸ்ட் டேப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மேட்சஸ் வந்து காமிக்கும். ஸோ that எந்த மேட்ச்க்கு நீங்கள் வந்து லைக் பிரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ண போறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேட் கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ that இந்த இன்டர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா entry fee, spots and then multi என்ட்ரியா, single என்ட்ரியா, and then price pool எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து ப்ரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணுறப்ப நம்மளுக்கு ஒரு ஓப்பன் ஆகும்ல ஒரு ஸ்க்ரீன், அதே ஸ்க்ரீன் தான் இதுவும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ப்ரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்றதான் வந்து மேட்டர். லைக் நீங்கள் அந்த குரூப்பில் வந்து நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி லைக் 20,000 பீப்புள் அந்த குரூப்பில் இருந்தாங்கன்னா 20,000 நீங்கள் ஸ்பாட்ஸ் வச்சுட்டு மல்டி என்ட்ரி கொடுத்துட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ் பூல்லாம் வந்து செட் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அஸ் யூஷுவல் ப்ரைவேட் கான்டெஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணுறேன். ஜஸ்ட்டு ப்ரைஸ் பூல் வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைன் பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ப்ரைவேட் கான்டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரூப்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணப்படும். நான் இப்போ வெளியே வந்துடுறேன் ஜஸ்ட்டு. ஸோ ஷேர் பண்ணப்படும். எப்படி ஷேர் பண்ணப்படும்னா இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இந்த ப்ரைவேட் கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அப்படியே குரூப்பில் ஷேர் ஆகிடும். ஸோ that அந்த குரூப்பில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரூப்பில் 20,000 பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த பர்டிகுலர் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான, which means கான்டெஸ்ட்டில், not group, கான்டெஸ்ட்டில், ப்ரைவேட் கான்டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ that நீங்கள் தனியாக இப்போ வெளியே ப்ரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணுறதுக்கும் இங்கே குரூப்புக்குள்ளே வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. வெளியே கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ரீச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணால் ரீச் ஆகும். இன்கேஸ் நீங்கள் ஷேர் பண்ணல அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு மட்டும் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே தான் இருக்கும், வெளியே வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. இல்லை நான் கிரியேட் பண்ண போகிற ப்ரைவேட் கான்டெஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேலஞ்ச் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ப்ரைவேட் கான்டெஸ்ட் கிரியேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து இதுக்குள்ளே ஷேர் ஆகிடும். ஸோ that நிறைய பேர் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, விசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட கான்டெஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் குரூப்புக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலஞ்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் கான்டெஸ்ட் வந்து குரூப்லேயே ஷேர் பண்ணப்படும். ஸ்டில் நீங்கள் அது வந்து வெளியே உங்கள் கான்டெஸ்ட் பேஜ்லையும் வந்து பார்த்துக்கலாம். அந்த கான்டெஸ்ட் பேஜ்லேருந்தும் வந்து ஷேர் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் குரூப்பில் வந்து ப்ரைவேட் கான்டெஸ்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ that குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம சேனல்லே வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், எப்படி குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் வந்து குரூப்ஸை உங்களுக்கு ஏற்ற குரூப்ஸை ஃபைன் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நானே ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணுறேன்னா still you can do that. அதுக்கும் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை எனக்கு மறுபடியும் சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இன்னொரு வீடியோ அதுக்காக மேக் பண்ணி போடுறேன். ஸோ that இந்த பர்டிகுலர் வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அந்த ஃபேண்டசி கிரிக்கெட் டுடே நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.